அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன இதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. 4 விஷயங்கள். ஒன்று இல்லை 5 விஷயங்கள். முதல்ல விஷயம் என்னென்னா, மதுரை ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய தரப்பிலிருந்து ஆண்டாள் கேலண்டர் கொடுக்க இருக்கின்றேன். அதுக்கு வந்து யாரும் ரிஜிஸ்டர் பண்ணல. ஸோ அதனால் வந்து வரக்கூடியவர்களை தேர்ந்தெடுத்து கொடுப்போம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். எங்கள் டீம்மேட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த கேலண்டரை கொடுக்க போகிறாங்க. நான் ஆஸ் யூஷுவல் ஆண்டாள் தாயாரோட கேலண்டர் நான் கொடுக்குறேன். நம்பர் 1. நம்பர் 2 வந்து எல்இடி அந்த மிக்சர், அதாவது பேக்ட்ராப் வந்து எல்இடி போட்டாச்சு. ஃப்ரண்ட்டில் வந்து சின்ன எல்இடி ப்ளஸ் அந்த மிக்சரோட அது எல்லாமே ஜே டூரிசம் நண்பர்கள் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவர்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. அது குறிப்பாக தம்பி பாலாஜி இப்போ தான் ஆக்டிவேட் ஆகியிருக்காரு. இப்படியே இருந்தால் நல்லது. ஸோ ஜனவரி 1 காலைல 10 மணிக்கு, ஒரு 9:30 மணிக்கு வந்து 9லேருந்து 10க்குள்ளே நான் உங்களை சந்திக்கிறேன் மண்டபத்தில். ஸோ உங்களுக்கு ஏதாவது சிலர் சொன்னாங்க கொஸ்டின்லாம் பிரிண்ட் எடுத்து வந்து பிரிண்ட்டு பண்ணி எடுத்து வந்துருங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரது தவறு கிடையாது. ஏன்னா நான் கோயம்புத்தூர்லாம் ப்ரோக்ராம் முடிஞ்சு நான் ஒரு லேட்டாக எல்லாருமே கூப்பிட்டேன். ஒரு 7-8 பேரை தவிர எல்லாரையும் ஆல்மோஸ்ட் கூப்பிட்டுட்டேன். பாண்டிச்சேரியில் வந்து சிலர் பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான நேர காலம் அமையலை. மேபி 2ஆம் தேதிக்கு அப்புறம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் ஸோ வீட்டில் சும்மா தான் இருப்பேன், அப்போ நம்ம பேசிக்கலாம். முதல் விஷயத்துக்கு அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ப்ரைவேட் ஸ்கூல்லாம் புதுக்கோட்டை சிஇஓ வந்து ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்க்கெலாம் பெற்ற அம்மா அப்பாவுக்கு பள்ளியில் வந்து பிள்ளைகள் வந்து பாத பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது எந்த விதத்தில் சரின்னு என்பது தெரியல எனக்கு. இது மிகப்பெரிய தவறான ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். தவறான முன்னுதாரணம், தவறான வழிகாட்டுதல் இந்த அரசுக்கு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்பா அம்மா காலை ஒரு குழந்தை தொட்டு பாத பூஜை பண்ணாமல் யார் காலை தொட்டு பாத பூஜை பண்ணுவது? இது வந்து திராவிட மாடல் அரசுக்கு இது ஒரு நல்ல, அவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயமாக இதை நான் பார்க்கல. இந்த தவறை அவங்க திருத்திக் கொள்ள வேண்டும். அந்த சர்க்குலரை அவங்க திரும்ப பெறணும். நம்பர் 2, Anna University வளாகத்தில் அந்த வளாகத்தில் படிக்கிற பெண்ணு ஒரு பாலியல் துன்புறுத்தல் ஏற்படுகின்றது. அதில் ஈடுபட்டவர் வந்து ஒருவர் வந்து பிரியாணி கடை வச்சுருந்தவர். அவர் கட்டெல்லாம் இப்போ பாத்ரூமில் வழிக்கு வந்து கட்டு போட்டிருக்காங்க காலில். அவர் செய்தது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். என்னென்னா, அந்த போலீஸ் ஸ்டேஷனு ஜஸ்ட் ஒரு முன்னாடி தான், ஒரு 300 மீட்டரில் தான் அந்த police station, Kottupuram police station.
அது மிகப்பெரிய அராஜகம். ஆனால் அதில் அந்த எஃப்ஐஆர் இன்னைக்கு வெளியிட்டாங்க. பொதுவாக எந்த கேஸுமே போலீஸ் வந்து எஃப்ஐஆர் எல்லாம் வந்து ஒரு பப்ளிசைஸ் பண்ண மாட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக அவங்க யார், எந்த அட்ரஸ்ஸு, அந்த பொண்ணோட பேர், இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. யார் போலீஸ்க்கு இந்த ஐடியா கொடுத்துன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து யார் வெளியிட்டாலும் அதை யார் பப்ளிஷ் பண்ணாலும் அதை நடவடிக்கை எடுப்போம்னு போலீஸ்லாம் சொல்லியிருக்காங்க. யாரை காப்பாற்றுறதுக்காக இது? இதில் வந்து என்னென்னா, பொதுவாக இது போல் கேஸில் நம்ம ஊர் அரசியல் கட்சிகள் எப்படின்னா, அந்த தப்பை பண்ணவன் வந்து எந்த கட்சி அப்படின்றதான் பார்ப்பாங்க. திமுகவா, அண்ணா திமுகவா, பிஜேபியா, காங்கிரஸா, பாமகவா, விடுதலை சிறுத்தைகளா, இது போல் எந்த கட்சி இருக்கோ அதான் பார்ப்பாங்க. திமுகவை சேர்ந்தவர் பாலியல் துன்புறுத்தல், அண்ணா திமுகவை சேர்ந்தவர் தப்பு பண்ணாருன்னு. இதில் கட்சியே வேண்டான்னு சொல்கிறாங்க. இங்கே கட்சின்ற வந்து அந்த இது மாதிரி கட்சி இருக்கவங்களாம் ஏதோ அரேபியாவிலேருந்தையும் ஆப்பிரிக்காவிலேருந்தும் வரல. அவங்களாம் இங்கே இந்த மண்ணில் நம்ம கூட பிறந்து நம்ம கூட சுற்றிட்டு இருக்கோம் தான். அப்போ இதை நீங்கள் கட்சி சாயம் கொண்டு வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ ஆகவே எல்லா கட்சிகளையும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, தயவுசெய்து ஒரு இண்டிவிஜுவல் பண்ணுற தப்புக்கு அந்த கட்சியை வந்து என்ன சொல்கிறது, இன்டர்லிங்க் பண்ணாதீங்க. அந்த கட்சியை ஒன்று அதோடு சேர்க்காதீங்க. அதனால் உண்மை குற்றவாளிகள் தப்புறதுக்கும் ஒரு கேஸ் வந்து ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கெலாம் வாய்ப்புகள் அதிகம். இது வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு நீங்கள் சொன்னால் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் ஒரு கட்சியோடு நீங்கள் வந்து அதை வந்து தொடர்பு படுத்தும்போது, போதை மன்னன் சாதிக் திமுகவில் இருந்தார், அப்புறம் முன்னாள் அதிமுக செயலர் இந்த தப்பு பண்ணிட்டாரு, திருச்செங்கோட்டில் முன்னாள் எம்எல்ஏவுடைய கணவர் இதை பண்ணிட்டாரு, இது போல் திரும்ப திரும்ப கட்சியோடு சேர்க்கும்போது அந்த அந்த இடத்துல யார் பலம் பொருந்தியவனாக இருக்கணும். அப்போ அந்த அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னா, இல்லை அந்த அந்த அமைப்பு தப்பு பண்ணியிருக்கு, அவன் அந்த அமைப்பை சேர்ந்தவன் தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அதை நீர்த்து போக செஞ்சிடறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனக்கும் பொண்ணு இருக்குது, உங்களுக்கும் பொண்ணு இருக்கலாம், நீங்களும் பொண்ணு, உங்களுக்கு அக்கா தங்கச்சி இருக்கலாம், உங்களுக்கு அம்மா இல்லாமல் யாரும் வந்திருக்க முடியாது. நம்ம வீட்டில் ஒரு பெண் குழந்தைக்கு என்ன நடந்தால் எப்படி நம்ம கொதிப்போமோ அது மாதிரி தான் கொதித்தேவணும். என்ன வேடிக்கை, ஜெயக்குமார் எல்லாம் போராட்டம் பண்ணதெல்லாம் வேடிக்கையோட உச்சக்கட்டம். அது ஏடிஎம்கே அதை தவிர்த்துருக்கலாம். அவரை வந்து அவர் தலைமையில் பெண்ணுக்கான பாதுகாப்புன்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணதை தவிர்த்துருக்கலாம். அது வந்து ட்விட்டர்லேயும் மீடியா, சோஷியல் மீடியாவிலையும் ஒரு கேலி கிண்டலுக்கான ஒரு விஷயமாக, கிண்டலாக பார்க்கப்படக்கூடிய விஷயமாக ஆகிடுச்சு. ஸோ போலீஸ் வந்து உங்கள் செயலை நீங்கள் சரியாக பண்ணல, இது கொஞ்சம் நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு தயவு செய்து கொஞ்சம் வேலை பாருங்கள். இது நீங்கள் நியாயமாக நடந்துக்கல. அரசாங்கம் இருக்கும் போகும், ஸ்டாலின் இருப்பார் போவார், எடப்பாடி வருவார் போவார், அண்ணாமலை வருவார் போவார், யார் வேணால் வரட்டும் போட்டோம். ஆனால் as a police officer நீங்களாம் உங்கள் டியூட்டியை இது போன்ற விஷயங்களை கரெக்டாக பண்ணணும். அந்த அந்த நாயெல்லாம் வந்து அதை பார்த்தீங்களா, அங்கேயே ரெண்டு காலையும் உடைங்க, ரெண்டு கையும் உடைங்க. அவன் சோறு தண்ணிக்கு இல்லாமல் கஷ்டப்படுவான்ல, அடுத்த அவனுக்கு அதுக்கப்புறம் அந்த அந்த எது அவனை அங்கே தள்ளிச்சோ அந்த அந்த உணர்வே இல்லாமல் ஆக்கிடுவோம். ஆண்மையற்றவனா ஆக்குங்க, ஒரு ஊசியை போடுங்க, தவறு கிடையாது. ஆனால் இந்த இடத்துல அதை நீங்கள் வந்து இனிமேல் பண்ணலாம். ஆனால் உங்கள் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஜூரிஸ்டிக்ஷன் முன்னாடியே உங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே வரக்கூடிய ஒரு கல்லூரியில், உலக புகழ்பெற்ற கல்லூரியில் இந்த தவறு நடந்தது என்பது ஒரு காவல்துறைக்கு பெரிய ஒரு கருப்பு புள்ளி தான். இனி காவல்துறை அதிகாரிகள் இதை சீரியஸாக எடுத்துக்கணும். மூணாவது வந்து அதுக்கு அடுத்தது வந்து நாலாவது வந்து கேரளாவை சேர்ந்த அந்த மருந்து கழிவுகள், ஹோட்டல் கழிவுகள், அந்த புழுவோடு எடுத்து வந்து தமிழ்நாட்டில் கொட்டிகிட்ருக்காங்க. நீங்கள் இந்த களியக்காவிலெல்லாம் திருவனந்தபுரத்துலேருந்து களியக்காவிலை வழியாக நம்ம தமிழ்நாடு பார்டருக்குள்ளே வரீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், மண் லாரிகள் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும், அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். மைன்ஸ்லேருந்து அந்த கனிம வளங்களை எடுத்துக்கிட்டு கேரளாவுக்கு போயிட்டே இருக்கும். இரவெல்லாம் வண்டி ஓட்ட முடியாது. சரி, நீங்கள் உங்களுக்கு லாபம், உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்க மட்டும் தங்கம் வைரத்தோடு இருக்கணும், நீங்கள் நிறைய இடம் வாங்கணும், ஹோட்டல் கட்டணும், பீச் வாங்கணும், வெளிநாட்டில் சொத்து வாங்கணும், எல்லாம் ஓகே, அக்ரீட், அக்செப்டடு, நீங்கள் பண்ணுங்கள், வேணான்னு சொல்ல, அது கடவுள் பார்த்துக்கிட்டோம். ஆனால் எந்த காரணத்திற்காக அவனுடைய கழிவை வந்து கேரளாக்காரன் கழிவை நம்ம தமிழ்நாட்டில் கொட்டணும்? கொஞ்சம் கூட அறிவு இல்லையா நமக்கு? நம்ம இந்த அளவுக்கு மோசமாக இருக்கோம். அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் திருந்தணும். எனக்கு தெரிஞ்சு வந்து இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு வந்து டம்ப் யார்டு இல்லை, அது பொதுமக்களும் முன் வந்து இதை ஃபைட் பண்ணணும். அது வந்து மார்க்சிய கம்யூனிஸ்ட் அரசு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு யூஸ்லெஸ் கவர்மெண்ட்டு அப்படின்றத வந்து இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா தான் நல்லா இருக்கணும், அதாவது அடுத்தவன் எப்படியாவது போட்டுன்ற நிலைமை ஒரு எண்ணம் தான். ஸோ இந்த இடத்துல நீங்களோ அந்த நானோ நம்ம சார்ந்தவங்களோ கன்னியாகுமரி வட்டாரத்தில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் தைரியமாக நம்ம குரல் கொடுக்கணும். நமக்கு உற்றார் உறவினர்கள் இருந்தாங்கன்னா குரல் கொடுக்க சொல்லுங்கள், அப்போ தான் பயம் வரும். மக்கள் ஒன்று சேர்ந்தார்கள் என்றால் அரசியல்வாதிகளோட ஆட்டம் அடங்கி போய்விடும். ஸோ தயவுசெய்து எல்லாரும் ஒன்று சேர்வதற்கு வழி பாருங்கள். நீங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க, ஆனால் தப்பு பண்ணும்போது எல்லாம் ஒன்றா நிற்கணும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அண்ட் நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, காருக்குள்ளே எப்பொழுதுமே, குறிப்பாக எந்த ஊர் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும், மற்ற வெளியூரை பற்றி எனக்கு தெரியாது, வெளிநாட்டில் இருக்கவங்க தமிழ்நாட்டுக்கு வராங்க, தமிழ்நாட்டில் இருக்கவங்க வந்து தமிழ்நாட்டில் சுற்றுறாங்க கார் எடுத்துகிட்டு, சொந்த கார் வாடகை கார் எதாக இருந்தாலும் உங்களுடைய லேப்டாப்பு, பர்ஸு, நகைகள், விலை உயர்ந்த பொருட்களை வந்து உங்களுடைய பேக்கில் வச்சுக்கிட்டு, காரில் வச்சுக்கிட்டு நீங்கள் போய் வேலை சாப்பிட்டு வரேன், நான் பேங்க் போயிட்டு வரேன்ற விஷயம் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய இடங்களில் அந்த கண்ணாடி உடைத்து பொருட்களை எடுத்துகிட்டு போகிற ஆட்கள் அதிகமாகிட்டாங்க.
ஒரு கண்ணாடி உடைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த கண்ணாடி உடைச்ச ஒரு நொடி போல் உடைச்சிட்டு அவன் பொருளை எடுத்துகிட்டு போயிட்டான்னா தலைகன்னா கூட போலீஸ் உங்களுக்கு அதை வந்து ரெக்கவர் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அந்த அனுபவம் என்னுடைய பிஏ கொண்டு மறைந்த என்னுடைய சுப்பிரமணியனுக்கு உண்டு. ஸோ கவனமாக இருக்கட்டும். நேற்று கூட என் நண்பர் ஒருத்தர் வந்து அவ்வளோ நகையை வச்சுட்டு அவர் பாட்டு ஐஸ்கிரீம் கடைக்குள்ளே போயிட்டார். நான் பக்குன்னு ஆகி போச்சு. அவர் என்கிட்ட என் காரில் கொடுத்தப்போ கூட நான் பயந்துட்டேன். நான் எப்போ நான் வேணாம் பண்ணி அந்த கார்லேயே போய்க்கோ, நீ உன் கூடயே வச்சுக்கன்னு சொல்லிட்டு அவன் பாட்டு காருக்குள்ளே வச்சவன் ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுட்டு அப்படியே உள்ளே போயிட்டான். ஸோ எனக்கு என்னென்னா இது போல் ஆட்களுக்கெல்லாம் வந்து கடவுள் வந்து ஒரு 10 லட்சம் 20 லட்சம் பொருள் திருடு போய் அந்த அறிவை கொடுக்கக்கூடாது. இது மாதிரி அறிவார்ந்தவங்க சொல்லும்போது, அடிபட்டவன் சொல்லும்போது அதை கேட்டுக்கணுன்ற அறிவையாவது கொடுக்கணும் அப்படின்றது தான் நான் ஆண்டாள்கிட்ட வேண்டிக்கிறது. அது அவருக்கான விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கு இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீரியஸான விஷயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கி பார்க்க வேண்டியது ஒரு 2 விஷயங்கள் தான். அதில் வந்து முதல் விஷயம் என்னென்னா, இது பிரான்ஸில் நடந்த கதையாக சொல்லப்படுகின்றது. அந்த கதையை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர் மற்ற ஸ்கூல் டீச்சரோட வித்தியாசமானவர். அந்த பிள்ளைகளை ரெகுலராக வந்து ஏதாவது வாங்கி கொடுப்பார் அந்த பிள்ளைகளுக்கு. அந்த பிள்ளைகளை தினம் தினம் ஒருவரை கூட்டிகிட்டு கொஞ்சம் தொலை தூரம் போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்து கதையை மணிக்கணக்காக பேசி திரும்ப கூப்பிட்டு வருவார். அதுபோல் ஒரு வித்தியாசமான ஆள். அதுபோல் ஒரு முறை ஒரு பையனை கூப்பிட்டுட்டு தொலை தூரம் போகிறார். அதோட நோக்கம் என்னென்னா, அவன் அந்த பையனோட குணாதிசயங்கள், அவனுடைய நற்பண்புகள், அவனுடைய தீய சிந்தனைகள் எதாவது இருந்ததுன்னா எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலான்றதான் ஒரு சைக்காலஜிக்கல் ரிவ்யூ மாதிரின்னு வச்சுக்கலாம். அப்போது இவங்க போன இடத்துல ஒரு பெரிய ஏரி இருந்தது. அந்த ஏரி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரே ஒரு ஆள் மட்டும் குளிக்க போயிருந்தார். முகங்காலெலாம் கழுவிட்டு உள்ளே அந்த ஏரியில் குதிக்கிறார். அவருடைய ஷூஸு ரொம்ப நஞ்சு போன ஷூ, சின்ன சின்ன அவருடைய பொருட்கள்லாம் அங்கே இருக்குது, அழுக்கு ஆன ஒரு உடைகள்லாம். அப்போது அந்த கூட்டு போன பையன் சொல்கிறான், இதை பார்த்தோன்னே, சார் நம்ம ஒன்றும் பண்ணுவோமா, அவருடைய ஷூலாம் நம்ம எடுத்து ஒளிச்சு வச்சுப்போமா, வந்தவுடனே தேடுவார் நம்ம அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவர் வந்து அதை பண்ணக்கூடாது, ஏழைகளுக்கு எந்த சூழ்நிலையும் கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாது, சங்கடத்தை கொடுத்துடக்கூடாது, அதுக்கு பதில் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். அவர் பர்ஸை திறந்து என் பர்ஸில் ஒரு சில டாலர்ஸ், ஒரு $50 $100 அந்த மாதிரி நோட்டு 4-5 எடுத்து அந்த ஷூக்குள்ளே வச்சுறாரு. உங்கள்கிட்ட ஏதாவது காயின்ஸ் இருக்கா, உங்கள்கிட்ட ஏதாவது? ஏன்னா ஸ்கூல் பிள்ளைங்கள்கிட்ட என்ன கொடுப்பாங்க, ரூபா கொடுக்க மாட்டாங்களே பெருசாக. அவங்கள்ட்ட ஒரு 10-15 காயின் இருந்தது, அதையும் தூக்கி அந்த ஷூக்குள்ளே ஒளிச்சு வச்சுறாங்க. இவங்க திரும்ப வந்து ஒரு மறைவான ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அவன் குளிச்சுட்டு வந்து ஷூவை போடும்போது ஏதோ காலில் தட்டும் பார்த்தா காயின்ஸாக இருக்கும். காயின்ஸ் எடுத்து உள்ளே வச்சுப்பான் அந்த குளிக்க போனவன். மறுபடியும் இந்த காலில் இருக்க ஷூவை போடுவான், அதுக்குள்ளே தட்டுப்பட்டோன்னே அதில் பார்த்தா ரூபா எல்லாம் அமெரிக்கன் டாலர்ஸாக இருக்கும். உடனே அதையும் மடித்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு மேலே பார்த்து, இறைவா ரொம்ப நன்றி, என் பிள்ளைக்கு 2 நாள் கழிச்சு இன்னும் சாப்பாடு வாங்கி தருதுன்னு எனக்கு தெரியாது, பணம் இல்லை, நான் அப்படியே அழுதுகிட்டே இருந்தேன், நீயா வந்து கொடு, நீயா வந்து பார்த்து எனக்கு உதவி பண்ணிட்ட, ரொம்ப நன்றி. ரெண்டாவது வந்து என் மனைவிக்கு இப்போ போகும்போது மருந்து வாங்கிட்டு போனோம், அந்த மருந்து வாங்க பணம் இல்லை, இறைவா ஏன் என்னை இப்படி படைச்சிட்டு அப்படின்னு நான் அழுதுகிட்டே தான் வந்து முகத்தை கழுவிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே குளித்தேன். நான் வந்து பார்த்தா பணத்தை கொடுத்துருக்க, இறைவா நீ மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன், ஆல் is well அப்படின்லாம் சொல்லிவிட்டு அவன் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து அவன் வீட்டை நோக்கி போகிறான். அப்போது அந்த இதை பார்த்த உடனே ஆசிரியர் இப்போ வந்து அந்த பையன்கிட்ட கேட்குறார், இப்போ சொல்லு குழந்தை, உனக்கு எது மகிழ்ச்சியாக இருந்திருக்கும்? அவரோட ஷூவை ஒளிச்சு வச்சு அவர் வந்து சங்கடப்பட்டு அங்கே இங்கேன்னு சுற்றினப்போ அதை பார்த்து சந்தோஷம் வந்திருக்குமா? இல்லை அவருக்கு பணம் கொடுத்து அவருக்கு தெரியாமல் பணத்தை ஒளிச்சு வச்சு அந்த பணத்தை அவர் வந்து என்ஜாய் பண்ண போகிறாரு, அப்போ அவர் முகம் மாறின அந்த மகிழ்ச்சியை பார்த்து உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குதா அப்படின்னு கேட்பார். அப்போது அந்த பையன் சொல்லுவான், சார் மாஸ்டர் எனக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்தீங்க, இதை என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். பெறுவதை விட கொடுப்பது எவ்வளவு சுகம் தரும் என்பதை புரிந்து கொண்டேன் என்றான். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சியை விட வேறு எதிலேயும் அப்படி ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்காதுன்றது தான் இதில் அவர் சொன்ன விஷயம். நான் நம்மளே வந்து இது நிறைய பேர் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன, துன்புறுத்துவதை நம்ம வாடிக்கையான ஒரு விஷயமா வச்சுருக்கோம். அதாவது வந்து பேசியோ, தேவையில்லாத பேசியோ, புறம் பேசியோ, கொடுத்ததை வந்து பேசியோ, கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்காமல் வந்து துன்புறுத்தியோ, இது போல் நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது போல் இருக்காத, நீ வந்து துன்புறுத்துவதை விட்டுவிட்டு அவனை மகிழ்ச்சிப்படுத்தி பாரு, உனக்கு அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி, உனக்கு நீ இது வரைக்கும் பார்த்துடாத மகிழ்ச்சி உனக்கு கொடுக்கும் அப்படின்றதான் மெசேஜ். அப்போது இதில் ஒரு சின்ன இது எல்லாருமே படிக்கலாம். இதிலேருந்து வேறு ஒரு ஸ்டாண்டு, வேறு ஒரு லைன் நான் எடுக்க போகிறேன். அது என்னன்றது இப்போ நான் சொல்கிறேன். அதுதான் இந்த கதையோட தொடர்புடையது. கொடுப்பவர் எவரோ அவரே நன்றியுடன் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான உதவி செய்ததற்கு அடையாளமாக இருக்கும். யார் கொடுக்குறாங்களோ அவன் தான் நன்றியோடு இருக்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஏன் அப்படின்னும்போது ஒருவர் ஒரு பரிசை மற்றவர்களிருந்து பெறும்போது அது கொடுப்பவரை உலகிற்கு அறிமுகம் செய்ய உதவுகின்றது. இப்போ நான் ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறேன், அப்போ கொடுக்கறதுனால சொக்கலிங்கத்தை உலகத்துக்கு அறிமுகம் செய்கின்றது.
அந்த பொருளை பெறுபவர் அதை பெறுவதற்கு மறுத்து இருக்கலாம், வேணாம் அதெல்லாம் வேணாம்னு சொல்லலாம். அவர் அந்த பரிசை ஏற்றுக்கொள்வதன் வழியாக அவர் கொடுப்பவரை நன்றியுடன் ஏற்றுக்கொள்கின்றார். அதை நான் அக்செப்ட் பண்ணுறேன், அவன் நான் கொடுக்கும்போது ஒருத்தன் அக்செப்ட் பண்ணுறான் இல்லையா, அவன் நன்றியோடு ஏற்றுக்கொள்கிறான். அப்போ கொடுப்பவர் எவரோ அவரே நன்றிக்குரியவனாக இருத்தல் வேண்டும். இல்லையேல் அது உதவி செய்வதற்கு அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது வந்து பேரம் பேசுவதற்கு, பேரத்திற்கான விஷயமாக அது பார்க்கப்படும். இது வந்து ஜென் குருவான டோஜோவோட மடாலயத்திற்கு ஒரு பணக்காரன் வந்து ஒரு 10,000 தங்கங்கள் கொடுப்பான். அதை அந்த குரு வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டார். அப்போ தான் அவர் இதை சொல்லுவார். அவன் 4-5 வாட்டி எனக்கு thank பண்ணு thank பண்ணுன்னு சொல்லும்போது அவன் சொல்ல மாட்டார். அப்போ அவர் கடைசியாக சொல்கிறார், நீயும் திரும்ப திரும்ப நன்றி சொல்லுன்னு சொல்கிற, நானும் சொல்லிட்டேன், நானும் நீயும் கேட்டு நானும் என் காது எல்லாம் கேட்கும், நீ கேட்காதுன்னு நினச்சிட்டியா, நான் உனக்கு நன்றியாக இருக்க வேண்டும் நினைக்கிறாயா அப்படின்னு அவர் கேட்கும்போது, அது போதும், அதுவே நான் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லும்போது அப்போ அவர் சொல்வார், உன் தங்க நாணயங்களை நீ திரும்ப எடுத்து செல்லலாம். நீ உண்மையிலே ஆலயத்திற்கு கொடையளிக்க விரும்பினால் நான் அதை நன்கொடையாக ஏற்றுக்கொண்டதற்கு நீதான் நன்றியுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த குரு சொல்வார். அந்த டோஜோ குருவாக இருந்த அவருடைய ஆலயத்தில் இன்ன வரைக்கும் அந்த வாக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு. ஆம், நம்மளுடைய நண்பர்கள்லாம் புரிஞ்சுக்கணும், கொடுப்பதற்கு பலனை எதிர்பார்ப்பவரே கொடையை விட மிக மதிப்புமிக்க ஒன்றை எதிர்பார்க்கிறார். ஆம், யாருக்கும் உதவி செய்து நன்றியை எதிர்பார்க்காதீர்கள். தயவு செய்து நன்றியை எதிர்பார்க்காதீர்கள். நன்றி என்பது பயனடைந்தவர் காட்ட வேண்டிய பண்பே தவிர, நன்றியை வந்து பயனடைந்தவர் நம்மளால் யாராவது ஒருத்தன் ஒரு ஹாப்பியாக இருக்கான்னா அவன் காட்ட வேண்டிய ஒரு பண்பு தான். உதவி செய்தவர்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடாத ஒன்று ஆகும். அந்த பண்பை பண்பாக தான் பார்க்கணும். எனக்கு நன்றியோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எதிர்பார்க்கக்கூடாத ஒரு விஷயம். அப்போ எதிர்பார்ப்பு வந்து ஒரு ஒரு தீய குணம், சிறுமையான ஒரு விஷயம் அப்படின்றதான் இங்கே கவனிக்கத்தக்கது. நம்ம உதவி பண்ணணும். உதவி அப்போ ஒரு விஷயம் உதவி, ரெண்டாவது விஷயம் உதவி தான் பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். நம்பர் 3, உதவிக்கு நன்றி எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா பெற்றவன் வந்து இல்லைன்னா அந்த உதவின்ற ஒரு விஷயம் போய் சேர்ந்துருக்காது. அப்போ நம்ம உலகத்துக்கு கொண்டு போகக்கூடிய விஷயம் வந்து வாங்குறவங்க இருக்கிறதுனால தான். அப்போ நாம் தான் நன்றியோடு இருக்க வேண்டும். எக்ஸ்ட்ராடரியான விஷயம் இது. இப்போது இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் இதோட ஒரு இன்டர்லிங்கடான ஒரு விஷயம், இது போல் மனநிலை யாருக்கு இருக்குது? அதாவது உதவி பண்ணிட்டு அது திரும்ப திரும்ப சொல்லி காமிக்கணும், உலகம் ஃபுல்லாக நம்மளை பற்றி பேசணும்னு நினைக்கிற மனோ ஒரு மனசுக்குள்ளே யாருக்கு அந்த எண்ணம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கதை தான். ஒரு முதியவர் ஏற்ற வீட்டில் ஒரு கால் டிரைவர் இருப்பார். கால் டிரைவர்னால் ரெகுலர் டியூட்டி இருக்காது. எப்போல்லாம் யாரெல்லாம் வந்து அவர் வேலைக்கு கூப்பிட்றாங்களோ அப்போ ஒரு வேலையை போய் பார்த்துட்டு பணம் சம்பாதிச்சுட்டு வருவார். திடீர்னு மத்தியானம் போவார், திடீர்னு இரவு போவார், திடீர்னு 2 நாள் வரமாட்டார் வீட்டுக்கு. அப்படின்னும் போது எதிர்த்த வீட்டில் பெரியவர், ரிட்டையர் ஆன பெரியவர் என்ன பண்ணுவாருன்னா, அவனை பற்றி தப்பாக பேசுவார் ஃப்ரெண்டுக்கிட்ட. இவன் திருட்டு பையன், அவன் வந்து ஆளை பார்த்தா ரவுடி மாதிரி இருக்கான், பொறுக்கி மாதிரி இருக்கான், அந்த கடுக்கன்லாம் போட்டிருக்கான், இவன் கண்ணெலாம் சிகப்பாக இருக்குது, தண்ணி அடிப்பான் போல் இருக்கு, கையெல்லாம் ஆடுது, இவனுக்கு வந்து நர்வு ப்ராப்ளம் இருக்கும் போல் இருக்கு, ஏன்னா தூக்கம் இல்லாமல் நைட்லாம் திருடுறதுனால தான் அவனுக்கு இந்த குணம் வந்திருக்கும், இந்த நோய் வந்திருக்கும், இவன் ஒரு திருடன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லுவார். இது அப்படியே பரவி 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 எல்லா மக்களும் வந்து இவனை திருடன் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நேரத்தில் வந்து ஒரு பொருள் களவாடப்பட்டுரும். அந்த அந்த பொருளை திருடி இவன் தான்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டி போயிடுவாங்க போலீஸ். அப்புறம் நல்லா விசாரணை எல்லாம் பண்ணதுக்கப்புறம் இவன் நேர்மையானவன், இவன் மேலே தப்பு இல்லைன்னு அப்படின்னு தெரிஞ்சு அவனை விடுவிச்சுருவாங்க. ஆனால் இவனுக்கு பயங்கர கோவம், நம்ம நேர்மையாக இருந்து நம்ம என்ன வந்து இவ்வளோ கேவலமான கெட்ட பேரை சம்பாதிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி, நான் இதுக்கெல்லாம் காரணம் அந்த எதிர் வீட்டில் இருக்க அந்த கிழவன் தான், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணணும்னு சொல்லிட்டு அடிக்கலாம்னு வச்சுக்கோ, இல்லை இல்லை நம்ம நேராக கோர்ட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம், கேஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோர்ட்டில் போய், அப்போ போலீஸ் ஸ்டேஷன், இது பழைய கதை இது. அப்போ கேஸ் வந்து கோர்ட்டில் கொடுக்குறாரு. நீதிபதி வந்து ரெண்டு தரப்பையும் விசாரிக்கிறார். அப்போது பெரியவரோட வீம்பு நீதிபதிக்கு புரிஞ்சிடுது, அந்த டிரைவரோட நியாயமாக அவருக்கு புரிஞ்சிடுது, இவர் புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. அப்போ உடனே நான் இவர் என்ன சொல்கிறாருன்னா, பெரியவரே நீங்கள் கரெக்டு தான், உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது, ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இதை வந்து இதுக்கு நான் ஒரு தீர்வு வச்சுருக்கேன். ஆனால் அது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த எதிர்த்த விட்டு டிரைவர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் என்னென்னலாம் தப்பு பண்ணியிருக்கான், அவன் எப்படிலாம் தப்பு பண்ணியிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் எழுதுங்க. இவன் எதனால் திருடன், எதனால் பொறுக்கி, எதனால் வந்து ஒரு ஒரு கேப் மாதிரி இவன் வந்து நல்லவன் கிடையாதுன்றதெல்லாம் எழுதுங்க. எழுதின அப்புறம் எழுதிடுவார். எழுதின அப்புறம் நம்ம எல்லாத்தையும் சுக்குநூறாக கிழிங்க. போகிற எங்கெல்லாம் இருக்கும், நீங்கள் உங்கள் வீடு இங்கேருந்து எவ்வளோ தூரம், 13 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, 13 கிலோமீட்டர்லையும் எல்லாத்தையும் போட்டு போயிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிடுவார். சரின்னு சொல்லிடுவான். அடுத்த நாள் மறுபடியும் வருவாங்க. அப்போ அவர் அந்த ஜட்ஜு சொல்லுவாரா, பெரியவரே நேற்று எல்லாத்தையும் நான் சொன்ன மாதிரி கிழிச்சு போட்டிங்களா? ஆமாம் கிழிச்சு போட்டேன். அப்போ ஒன்று பண்ணுங்கள், உங்கள் பக்கம் நியாயம், நான் உங்கள் பக்கம் தான் தீர்ப்பு வழங்க போகிறேன், உங்களுக்கு சாதகமாக தான். ஒரே விஷயம், நீங்கள் கீழ்ச்சி போட்ட எல்லா பேப்பரையும் எடுத்து வந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது பெரியவர் சொல்கிறாங்க, என்ன ஏன் லூசுத்தனமாக பேசுகிற நீ ஜட்ஜா, நீ அதை எப்படி வந்து கொண்டு வர முடியும்ன்ட்டு. அப்போ அதுதான் அந்த ஜட்ஜு சொல்லுவாங்க, நீ வந்து ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்கி ஊர் ஃபுல்லாக பரப்பிட்டு இப்போ ஒன்றுமே தெரியாத மாதிரி நான் ஜஸ்ட்டு சொன்னேன், இதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும், இவன் இந்த அளவுக்கு ஆகுன்றதுக்கு நீங்கள் ஒரு வாதம் வைக்கிறீங்கன்னா அது எப்படி வந்து சரியாக இருக்குன்னு என்ன கேட்குறேன், நான் அதுக்கு முழு காரணம் கிடையாதுன்னு நீ சொல்கிற, அப்போ நீ புரிஞ்சுக்கோ, நீ எடுத்துகிட்டு வந்தால் முழு காரணம் இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது முடியவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் நீ ஊர் பூரா சொல்லிட்ட, எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் பரப்பிட்ட, இப்போ இனிமேல் அதை வந்து நம்ம திரும்ப வந்து எல்லார் மனசையும் ரப்பர் வச்சு அழிக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெரியவர் தலை குனிஞ்சிடுவார். அதாவது என்னென்னா, புறம் பேசுறதுன்றது ரெண்டு வகை. ஒன்று ஒரு விஷயத்தை தெரிஞ்சு பேசுறது, ஒன்று தெரியாமலே பேசுறது. இது ரெண்டுமே பொறாமைன்ற குணத்தால் தான் வருது. தெரிஞ்சு பேசுறதும் பொறாமையில தான் வருது, தெரியாமல் பேசுறதும் பொறாமையில தான் வருது. அப்போது இந்த புறம் பேசுகிற ஒரு பழக்கம் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அந்த நன்றியை வந்து எதிர்பார்ப்பீங்க. எனக்கு நான் அந்த குழந்தைக்கு ஃபீஸ் கட்டிட்டேன், அந்த குழந்தை என் காலை அமைக்க விடணும், அந்த குழந்தை வந்து எப்போ பார்த்தாலும் எனக்கு கையை கட்டிக்கிட்டு காலை தலையை இப்படி குனிஞ்சிக்கிட்டு நிற்கணும், முட்டி போட்டு நிற்கணும், நன்றி நன்றின்னு சொல்லியிருக்கணும், எல்லார்ட்டையும் போய் சொக்கலிங்கம் உதவி பண்ணலாம், சொக்கலிங்கம் உதவி பண்ணலாம்னு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மனிதனாக அந்த புறம் சொல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள். இப்போ நான் அப்படி தான் அப்படின்னா, இப்போ எனக்கு அந்த புத்தி இருந்ததுன்னா நான் அப்படி தான் இருப்பேன். அப்போது அந்த நன்றியை எதிர்பார்க்கக்கூடாது, அது ஒரு பண்பு. நான் கொடுக்குறவன் தான் நன்றியோடு இருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களை புரிஞ்சுங்க. நீங்கள் நன்றியை எதிர்பார்க்கக்கூடாதுன்னா ரொம்ப சிம்பிள். நான் புறம் பேசக்கூடாது, நான் ஒரு நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நன்றியை எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கைக்குள்ளே போனாலே இந்த ஹேபிட் மறைஞ்சு போயிடும். நன்றியை எதிர்பார்க்குற எண்ணம் உள்ளவராக இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த புறம் பேசுகிற ஹேபிட் வந்துடும். புறம் பேசுகிற ஆளாக இருந்தீங்கன்னா அப்போ நன்றி எதிர்பார்க்கக்கூடிய குணம் இருக்குன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. ரெண்டுமே இன்டர்லிங்க்டு. ஸோ நன்றி ரொம்ப முக்கியம் மனிதனுக்கு. நம்மளை படைத்த கடவுளுக்கு நன்றியோடு இருக்கணும், நம்ம உதவி பண்ணக்கூடிய அத்தனை பேருக்கு நன்றியோடு இருக்கணும். அட் the same time நன்றி எதிர்பார்க்காத மனிதனாக நாம் வாழ வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து. ஸோ புறம் பேசாமல் புறம் கேட்காமல் ஆக சிறந்த வாழ்க்கை நீங்கள் அனைவரும் வாழ்ந்து மகிழ்ந்திட, அதனால் நீங்கள் மிக சிறப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.